உன் வாழ்க்கையை திசை மாற்ற தயாராகும் இடைவெளிதான் இந்த அரை மணி நேரம். இந்த நேரத்தில் உன் கண்கள் பார்க்கும் இந்த ராஜ அலங்காரம் வெறும் உருவம் மட்டுமல்ல, உன் இல்ல உள்ளத்தை இல்லத்தை திறக்கக்கூடிய இந்த தருணம். தங்கமில்லை, கிரீடமில்லை, வெளிச்சம் கூட இல்லை, ஆனால் இது உன் மனதின் விழக்கூடிய அந்த நம்பிக்கையின் ஒளி. பல நாட்களாக மனம் சோர்ந்து, முயற்சி பயனில்லாமல், யாரிடமும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் போராடி கொண்டிருந்தாய். அந்த போராட்டத்தை ஒரு கணம் பார்த்து நீ இன்னும் தோற்கவில்லை என்று சொல்ல வரக்கூடிய இந்த தெய்வ தருணம்தான் இந்த ராஜ அலங்காரம். உன் கண்களில் இது ஏன் பட வேண்டும்? கண் என்பது பார்க்க மட்டுமல்ல, உணர்வை ஏற்றுக்கொள்ளும் வாசல். நீ பார்க்கின்றாய் என்றால் அதன் அர்த்தம் நான் இன்னும் நம்ப தயாராக இருக்கின்றேன். அந்த ஒரு ஒப்புதல் வந்தவுடன் உன் வாழ்க்கையில் நிறுத்தி வைத்திருந்த கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கத் தொடங்கும். அந்த ஒப்புதலுக்கான நேரம்தான் இது. பெரிய அதிசயம் வெளியே நடக்க வேண்டும் என்று இல்லை. உன் உள்ளம் அமைதியாகும், பயம் விலகும், எனக்கு ஏதோ நல்லது நடக்கும் என்ற எண்ணம் இப்பொழுது உனக்குள் தோன்றும். அந்த அமைதிக்கு பிறகு ஒரு செய்தி வரும், ஒரு பேச்சு வரும், ஒரு வாய்ப்பு வரும், அல்லது நீ தேடிய தீர்வு உன் கண்ணில் தானாகப்படும். சில விருப்பங்கள் உடனே நிறைவேறும், சில விருப்பங்கள் சுத்திகரிப்பு தேவைப்படுகின்றது. அதனால்தான் அரை மணி நேரத்தில் விதை பதியும், ஆனால் பலன் சரியான நேரத்தில் முழு அழகோடு வெளிப்படும். இந்த வாக்கு யாருக்கு? தனியாக போராடுபவருக்கு, யாரிடமும் சொல்லாமல் அழுபவருக்கு, இன்னும் ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று உள்ளுக்குள் கேட்பவருக்கு, இதுதான் கடைசி முயற்சியோ என்று நினைத்தவருக்கு. இதில் ஏதாவது ஒன்று உன்னிடம் இருந்தாலும் அது நிச்சயம் உனக்கான வாக்குதான். முழுமையாக கேள். இந்த வார்த்தை உன் காதில் பட்டதும் உன் உள்ளம் சற்றே கனமில்லாமல் ஆகிறது என்றால் இந்த ராஜ அலங்காரம் உன் கண்ணில் பட்டதற்கான சாட்சி இதுதான். இனி நடக்க வேண்டியது நடக்கும், நீ வேண்டியது உன்னை தேடி வரும். அரை மணி நேரம் அதற்குள் உன் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக புதிய பாதையில் நடக்கத் தொடங்கும். நீ கவனித்திருக்கின்றாயா? முன்பெல்லாம் சின்ன விஷயத்திற்கே பேசினாய், வாதிட்டாய், கோபப்பட்டாய். இப்போது எதையும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கிக் கொள்கிறாய். இதை பல பேர் நீ மாறிவிட்டாய் என்கின்றார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. நீ அதிகம் புரிந்து கொண்டதற்கான காரணம்தான் இது. யாரிடம் எவ்வளவு பேச வேண்டும், யாரிடம் எவ்வளவு தள்ளி நிற்க வேண்டும், எந்த இடத்தில் மௌனம்தான் பாதுகாப்பு என்பதையெல்லாம் நீ கற்றுக்கொண்டு விட்டாய். இந்த கற்றல் புத்தகத்திலிருந்து வரவில்லை, வலியிலிருந்து வந்தது. நீ இப்பொழுது சந்திக்கும் அந்த சோர்வு வேலை காரணமாக இருக்கலாம், உறவு காரணமாக இருக்கலாம், அல்லது எதுவும் காரணம் இல்லாதது போல கூட இருக்கலாம். ஆனால் நான் உனக்கு ஒன்று தெளிவாக சொல்கிறேன், நீ சோர்ந்ததால் நிற்கவில்லை, நீ சிந்தித்ததால் மெதுவாக நடந்து கொள்கின்றாய். உலகம் வேகமாக ஓட சொல்கிறது, ஆனால் எல்லா ஓட்டமும் சரியான திசை இல்லை.
சில நேரம் நிற்க தெரிந்தவர்கள்தான் தவறான பாதையில் போகவில்லை. நீ ஒரு விஷயத்தை நினைத்து வருத்தப்படுகிறாய், நான் நல்லவனாக இருந்தேன், ஆனால் அதற்கான மரியாதை கிடைக்கவில்லை என்று. உண்மையை சொல்கிறேன், இந்த உலகம் நல்ல மனதை உடனே அடையாளம் காண்பது இல்லை. ஏனென்றால் நல்ல மனம் சத்தம் போடாது, விளம்பரம் செய்யாது, தன்னை முன்னிறுத்தாது. அதனால்தான் அது தாமதமாக கவனிக்கப்படுகிறது. தாமதமாக கவனிக்கப்படுவது தோல்வி என்று ஆகிவிடாது. நீ இன்று உன் வாழ்க்கையை ஒப்பிடுகிறாய். அவன் முன்னேறிவிட்டான், அவளுக்கு எல்லாம் சரியாக போகின்றது, நான் மட்டும் ஏன் இங்கேயே நிற்கின்றேன்? ஒப்பிடு உன்னை காயப்படுத்தும். ஏனென்றால் நீ பார்க்கும் படம் முழுமை இல்லை. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை வெளியில் தெரியாத வேறு வேறு சுமைகள் இருக்கின்றன. நீ உன் வேதனையை அமைதியாக சுமக்கிறாய், அதுதான் உன்னுடைய குணம். இன்று நான் உன்னிடம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். உன் அமைதியை பலவீனமாக நினைக்காதே. உன் தள்ளி போன நாட்களை நஷ்டமாக நினைக்காதே. இந்த காலம் உன்னை தண்டிக்கவில்லை, உன்னை வடிவமைத்திருக்கின்றது. நான் உன்னை அவசரப்படுத்த மாட்டேன், அழுத்தப்பட மாட்டேன். நீ தயாராகும் வரை காத்திருப்பேன். நீ நடக்க ஆரம்பித்ததும் நான் வழியை திறக்கின்றேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் வெற்றி கதவுகள் திறக்கும், நன்மைகள் பல நடக்கும்.